இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி முப்பத்தி ஐந்து என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். இந்திய அரசியல் சட்டம் உருவாகும் முன்பு Federal Court, அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த மத்திய நீதிமன்றம் வைத்திருந்த அதிகாரங்களை இப்பொழுது உச்சநீதிமன்றம் Supreme Court பயன்படுத்தலாம் என்று சொல்கிறது. அரசியல் சட்டம் அமலுக்கு வந்த பிறகு உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பில் Constitution குறிப்பிடப்பட்ட அதிகாரங்களை கொண்டது. ஆனால் சில வழக்குகளில் அரசியல் சட்டம் அல்லது வேறு சட்டம் ஏதாவது சிறப்பாக கூறாவிட்டால், பழைய மத்திய நீதிமன்றம் வைத்திருந்த அதிகாரங்களையும் உச்சநீதிமன்றம் தொடர்ந்தும் பயன்படுத்த முடியும். உதாரணம்: அரசியல் சட்டம் உருவாகும் முன் ஒரு மாநிலம் மற்றும் மத்திய அரசு இடையிலான வழக்கு Federal Court-இல் இருந்தது என நினைத்துக் கொள்வோம். அரசியல் சட்டம் அமலுக்கு வந்த பின் அந்த வழக்கு இன்னும் முடிவாகவில்லை என்றால், அது இப்போது உச்சநீதிமன்றத்துக்கு செல்கிறது. இறுதியாக Article நூற்றி முப்பத்தி ஐந்து அரசியல் சட்டம் உருவாகும் முன்பு இருந்த Federal Court வைத்திருந்த நீதித்துறை அதிகாரங்களை உச்சநீதிமன்றம் தொடர்ந்தும் பயன்படுத்தலாம் என்று சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
சட்ட தேர்வுகளுக்கு படிக்க லா ஃப்ரெண்ட் சாட் பதிவிறக்குங்க.
ஈஸி ஆயிடும். Law friend chat dot I N.